ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு நார்மல் chudithar pant cutting stitching ரெண்டுமே. ஃபஸ்ட்டு நான் வந்து பேண்ட்டை வந்து சமமாக எடுத்துக்கிறேன். மேலே கீழே இல்லாமல் கரெக்டாக ஹிப்பு கிட்ட ஒரு கிளிப்பு, சைடில் ஒரு கிளிப்பு, கீழே கால் கிட்ட ஒரு கிளிப்பு, அதே மாதிரி அந்த கர்வ் லைன்லாம் வருது இல்லையா, அந்த இடத்துக்கிட்ட எல்லா இடத்துக்கிட்டையும் ஒரு ஒரு கிளிப் போட்டுக்கிறேன். இது மாதிரி போடும்போது நமக்கு நகர்ந்து போகாது. ஒரு சைடு மட்டும் எடுக்கலாம் தான், ஆனாலும் நீங்கள் இது மாதிரி போட்டு நீங்கள் ட்ரை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். ஒரு முறை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளவுஸ்க்கும் இது மாதிரி பண்ணலாம். சுடிதாருக்கு அளவு எடுக்கிற எல்லாத்துக்குமே நான் அது பண்ணலாம். இது நான் க்ரீன் கலரு ஆல்ரெடி கட்டிங் போட்டிருப்பேன். இப்போது நான் ஸ்டிச்சிங் வந்து முடிச்சுட்டு எடுத்து வச்சுட்டேன். இப்போ அதுக்கு தான் பேண்ட்டு வந்து 2.5 மீட்ரு இது பேண்ட்டு கிளாத் வாங்கிட்டு வந்திருக்கேன். 150 ருபீஸ் ஒரு மீட்ரு வந்து 50 ரூபா வருது. 50 ரூபா 55 ரூபா வரும். உங்கள் சைடு எவ்வளோ ரேட் வருதுன்னு தெரியல. ஆனால் இங்கே பாண்டிச்சேரியில் வந்து இது 55 ருபீஸு. நான் 2.5 மீட்ரு கிட்ட வாங்கியிருக்கேன். அதுக்கு மேலே தேவையில்லை. ஹைட்டு வைஸ் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே 2.5 மீட்ரு போதுமானது நம்ம நார்மல் பேண்ட்டுக்கு. வேறு பேண்ட்டுன்னா தான் நம்ம வந்து அளவு அதிகமாக எடுக்கணும். கீழே வந்து 1.5 இன்ச்சுக்கு ஸ்டிச்சிங்க்கு கால் மடிப்பு இருக்கும் இல்லையா அடியில், அது வந்து ஸ்டிச்சிங்க்கு நான் 1.5 இன்ச்சு விட்டுக்கிறேன். அப்புறம் கரெக்டாக அந்த மடிப்பு முடிகிற இடம், அதாவது கை கால் முடிகிற இடம் இருக்கு இல்லையா, அதை மார்க் பண்ணிக்கிறேன். ரெண்டு பார்ட்டாக பிரிச்சிருக்கும். மேலே ஒரு பார்ட்டு பட்டி, கீழே வந்து பேண்ட்டு, அந்த அடி பேண்ட்டு. அதில் கரெக்டாக அந்த ஹிப்பு முடியுது இல்லையா, அந்த இடத்துக்கிட்ட ஒரு மார்க்கு, சைடில் ஒரு மார்க்கு, இதெல்லாம் ரெடி அளவு. அதை நம்ம கரெக்டாக எடுத்து வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு 1/4 இன்ச்சு இல்லை 1/2 இன்ச்சு நீங்கள் விட்டுக்கலாம். அவ்வளோ ஹைட்டு வருதுன்னு நீங்கள் மெஷர் பண்ணி கோடு போட்டுக்கோங்க. நானும் அது மாதிரி பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ அளவு வருதோ அதை அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. அதனுடைய அந்த சைடில் வந்து நம்ம லைன் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதிலேருந்து கீழே வந்து ஒரு லைன் வருது இல்லை, அது ப்ளஸ்ஸு ஒரு எக்ஸ்ட்ராவாக ஸ்டிச்சிங்க்கு நீங்கள் 1 இன்ச்சு விட்டாலும் சரி, இல்லை 1.5 இன்ச்சு விட்டாலும் சரி, நீங்கள் ஸ்டிச்சிங்க்கு எவ்வளோ விடுறீங்களோ அதை பொறுத்து அந்த இடத்துக்கிட்ட லைன் பண்ணிக்கணும். இது அளவு வச்சு பண்ணும்போது ரொம்ப சுலபந்தான். நம்ம வந்து அளவு எடுத்து ஓனாக பாடி அளவு எடுத்து பண்ணும்போது கொஞ்சம் ஒரு சிலது நமக்கு சேஞ்ச் ஆகும். ஆனால் அளவு எடுத்து பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். ஹைட்டு அந்த கீழ் போர்ஷனோட ஹைட்டை வந்து நான் வந்து கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த சைடில் நான் கரெக்டாக எவ்வளோ இருக்கோ அந்த கிளாத்தை அப்படியே யூஸ் பண்ணணும். நம்ம வந்து இதில் குறைச்சிட்டோன்னா டைட்டாக ஆரம்பிச்சிரும். இது பேலன்ஸ் இருக்கிற கிளாத்து. இதில் தான் வந்து நம்ம வந்து இடுப்புக்கு கயிறெல்லாம் வந்து ரெடி பண்ணிக்கணும்.
இருக்கிற கிளாத்தை வச்சு நம்ம பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கடையில் வாங்கி கூட நாடா சேர்த்துக்கலாம். கீழே 1.5 இன்ச்சு மடிக்கிற இடத்துக்கிட்ட நான் ஒரு சின்ன நாச் கொடுத்துருக்கேன். மேலே கொஞ்சம் கிளாத்து விழுந்துச்சு இல்லையா, அதை எடுத்து ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். ஒரு சைடு க்ளோஸ் சைடு, ஒரு சைடு ஓப்பன் சைடு. நமக்கு எவ்வளோ தூரம் தேவைப்படுது, சரியாக இருக்குதா அப்படின்னு ஒரு தடவை பார்த்துக்குங்க. முடிஞ்ச மட்டும் நிறையா ஜாயிண்ட்டு போடாமல் ஒரு ஜாயிண்ட்டு ஒரு ஓப்பன் வைக்கிற மாதிரி ரெடி பண்ணிக்கணும்.
மேல்பட்டி போர்ஷன் எடுத்து வச்சு கீழே ஒரு 1/2 இன்ச்சு அந்த கீழே இருக்கிற பார்ட்டுக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு, மேலே வந்து மடித்து தைக்கிறதுக்கு, அதாவது நம்ம வந்து மேலே 1.5 இன்ச்சு கொடுக்கும்போது தான் கொஞ்சம் திக்காக இருக்கும். இடுப்பில் கட்டும்போது, நாடா வச்சு கட்டும்போது நமக்கு கொஞ்சம் ரொம்ப சுருங்கி அங்கே வலிக்காமல் இருக்கும். அதனால் 1.5 இன்ச்சு நான் விட்டுருக்கேன். கரெக்டான அளவு எடுத்து வச்சு அதை நாலாக ஃபோல்ட் பண்ணி அப்படியே இருக்கு இல்லையா, அதில் எக்ஸ்ட்ராவாக ஒரு 3/4 இன்ச்சு நீங்கள் விட்டு அதை வந்து டபுள் ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் ஒரு 3/4 இன்ச்சு நீங்கள் விட்டுக்கலாம். நான் வந்து ஒரு சைடு தான் வந்து ஸ்டிச்சிங் வரப்போகுது, அதனால் எனக்கு வந்து நான் 3/4 இன்ச்சு விட்டுருக்கேன். இன்கேஸ் வந்து பீஸ் பீஸாக நீங்கள் ஸ்டிச் பண்ணுற மாதிரி ஒரு இது இருந்துச்சுன்னா இந்த சைடு 1/2 இன்ச்சு, அது அந்த சைடு 1/2 இன்ச்சுன்னு அப்படி 1 இன்ச்சுக்கு மேலே போயிடும். சென்டர் நாச் போட்டுட்டு அதை நான் ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். ஸ்டிச்சிங் பண்ணும்போது ஒரு சைடு வந்து 2 பீஸையும் ஜாயின் பண்ணும், அதாவது ரைட் சைடும் ரைட் சைடும் போட்டு ராங் சைடும் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். இப்போது இந்த சைடு வந்து நான் பின் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட நீங்கள் பின் பண்ணிவிட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த சைடு நம்ம ஸ்டிச் பண்ணுறோன்றது தெரியும். இல்லைன்னா வந்து இது சேஞ்ச் ஆனால் கூட ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா இந்த கிளாத் வந்து நார்மலாக பேண்ட்டுக்கு யூஸ் பண்ணுறது தான், அதனால் ஒன்றும் தெரியாது. இருந்தாலும் நீங்கள் right side wrong side measure பண்ணிக்கிறது பெட்டர். இந்த சைடு ஒரு ஃபோல்ட் பண்ணி இன்னொரு ஃபோல்ட் பண்ணி மேலே ஒரு படிமான தையல் போடணும். அதாவது நம்ம லுங்கிக்கெல்லாம் மடித்து தைப்போம் இல்லையா, அது மாதிரி பண்ணணும். இன்னொரு சைடு ஒரு சைடு மட்டும் ஒரு ஒரு பீஸாக தனித்தனியாக வந்து ஃபோல்ட் பண்ணி இது பண்ணணும். அந்த சைடு தான் ஓப்பன் வரும், இந்த சைடு க்ளோஸ்டு வரும். அதனால் ரெண்டு பக்கமும் நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த சைடை ஃபோல்ட் பண்ணிட்டேன், சென்டரும் நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்போ மேலே வந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு மடித்து கரெக்டாக 1 இன்ச்சு அந்த இடத்துக்கிட்ட வர மாதிரி நீங்கள் அந்த கொஞ்சம் பட்டை கொடுக்கணும். இப்படி பட்டை கொடுக்கும்போது உங்களுக்கு ஹிப்புக்கு நல்லாயிருக்கும் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். ஹிப்பில் போடும்போது உங்களுக்கு கரெக்டாக நல்லா ஃபிட்டிங்காக வந்து நிற்கும். அதுக்காக தான் இப்போ வந்து சென்டரில் உங்களுக்கு எவ்வளோ ஓப்பன் தேவையோ அவ்வளோ தூரம் ஓப்பன் பண்ணி மீதி பேலன்ஸை மட்டும் ஸ்டிச் பண்ணிக்கணும். அதையும் நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். மிஷினில் வச்சு ஸ்டிச் பண்ணுற வீடியோ போடலான்னா அது ஒரு 1/2 அன் ஹவர் ஆகிடும். அதனால் சரி ஸ்டிச்சிங் பண்ணுறதை மட்டும் நான் என்ன பண்ணுறேன்றதை காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே ஸ்டிச்சிங் போட்டுட்ருக்கேன். இப்போ கீழ் போர்ஷனில் வந்து நடுவில் சென்டரை வந்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். இப்போ ரெண்டு சைடும் நான் ரைட் சைடு எது கரெக்டான சைடுன்றதை மார்க் பண்ணிவிட்டு மேல் பக்கம், அதாவது ரைட்டும் ரைட்டும் ஒன்றா வர மாதிரி மேலே ராங்கு அந்த சைடு ஹாஃப் இன்ச்சு ஹாஃப் இன்ச்சுக்கு நான் ஸ்டிச் பண்ணுறேன். இதுவும் வந்து லுங்கி மடிக்கிற மாதிரி தான் மடித்து தைக்கணும். ஆனால் வந்து அந்த சைடில் வந்து எனக்கு கரை இருக்கிறனால இது பிரிஞ்சிக்கிட்டு வராது. அதனால் எனக்கு ப்ராப்ளம் கிடையாது. நான் அப்படியே வந்து ஹாஃப் இன்ச்சுக்கு ஸ்டிச்சிங் பண்ணிக்கிறேன். ரெண்டு சைடும் ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது கீழ் பக்கத்தில் இருந்து அந்த மீதி பேலன்ஸை இது பண்ணணும். இப்போ சென்டரில் ஒரு கிளிப்பை யூஸ் பண்ணிவிட்டு சைட்லேருந்து நம்ம எவ்வளோ தூரம் ஸ்டிச்சிங்க்கு கொடுத்துருக்கோமோ அந்த சைடு எடுத்து கிளிப்பு போட்டுட்டு நீங்கள் பண்ணாலும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச்சிங் பண்ணிவிட்டு வந்துடணும். கீழ்ப்பக்கம் வந்து நான் இன்னும் மடித்து தைக்கலை. அதனால் கீழே ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு மடித்து தைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த கேன்வாஸ் ரோலு இது வந்து கால் பட்டிக்கு யூஸ் பண்ணுவாங்க, நான் ஷர்ட்டெல்லாம் இருக்குல்ல அதுக்கும் யூஸ் பண்ணுவாங்க. அதை வந்து நான் சென்டராக வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு அப்படியே ஃபோல்ட் பண்ணி உள்ளே பண்ணிடுறேன். இது மாதிரி நீங்கள் கீழே கேன்வாஸ் வச்சு தைக்கும்போது கீழே வந்து பேண்ட்டு வந்து சுருங்கிட்டு வராது, அப்படியே ஸ்ட்ரிப்பாகவே இருக்கும், பார்க்கவும் நல்லாயிருக்கும். மேலே வந்து ஏதாவது டிசைன் பண்ணாலும் பண்ணலாம், இல்லைன்னா அப்படியே கூட நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம 1 இன்ச்சுக்கு வந்து நம்ம விட்டுருக்கோம் இல்லையா, அதையே அப்படியே நீங்கள் வந்து அந்த லைன் பண்ணி ஸ்டிச் பண்ணிகிட்டே வர வேண்டியதான். சென்டரில் நீங்கள் ஒரு கிளிப்பு போட்டுக்குங்க. இன்கேஸ் இழுத்து தைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் முன்ன பின்ன வித்தியாசமாகும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சென்டரில் ஒரு கிளிப் பண்ணிட்டு ரெண்டு காலுக்கு நேரமும் ஒரு கிளிப்பு போட்டுட்டு கரெக்டான அளவு அந்த சுற்றளவு காலோட சுற்றளவை வச்சு மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணுங்கள். நான் வந்து எந்த இடத்துல ஸ்டிச்சிங் வரணும்னு காமிக்கிறதுக்காக தான் நான் வந்து மார்க் பண்ணி காமிக்கிறேன். நீங்களும் அதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் சைடில் வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது மேலே இருக்கிற பார்ட்டையும் கீழே இருக்கிற பார்ட்டையும் ஸ்டிச் பண்ணணும். ஹாஃப் இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணணும். இப்போ எப்படின்னா ராங் சைடும் ராங் சைடும், அதாவது எப்படின்னா ரெண்டு பக்கமும் உள் பக்கமாக விட்ட மாதிரி பண்ணணும். இது ஒரு சின்ன ப்ராசஸ் தான். ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கும், அப்புறம் போக போக நீங்கள் உங்களுக்கு பழக்கமாயிடும். ஏன்னா கிளாத்து வந்து கீழே இருக்கிற பகுதி அதிகமாக இருக்கிறனால உங்களுக்கு வந்து இது கொஞ்சம் ஸ்டிச் பண்ண கஷ்டமாக இருக்கும். ஒரு 2-3 தடவை ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்லா பெஸ்ட்டான ரிசல்ட் வரும். கரெக்டாக 4 பிளேஸ்லேயும் வந்து நாச் போட்டிருந்தீங்கன்னா அந்தந்த நாச்சுக்கு நேராக ஒரு ஒரு பின் யூஸ் பண்ணிவிட்டு மீதி பேலன்ஸ் இருக்கிறத சின்ன சின்ன ஃப்ளீட்ஸாக எடுத்து வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ண வேண்டியது தான். ரொம்ப சுலபம்தான் நார்மல் பேண்ட்டு கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது. நான் சுடிதாரும் வந்து கட்டிங் வீடியோ போட்டிருக்கேன், ஸ்டிச்சிங் பண்ணலை. பேண்ட்டு மட்டுமாவது சரி போடலாம் அப்படின்னு சொல்லி ஐடியாவில் தான் நான் பண்ணியிருக்கேன். கரெக்டாக சென்ட்ரு அந்த நாச் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல ஒரு பின் பண்ணிட்டு பேலன்ஸ் இருக்கிறத சென்டரில் நீங்கள் ஃப்ளீட்ஸ் வச்சாலும் வச்சுக்கலாம், இல்லைன்னா சைடில் ஃப்ளீட்ஸ் வச்சாலும் வச்சுக்கலாம். அது உங்களோட சாய்ஸ் தான். நான் அதை வந்து கரெக்டாக உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக குட்டி குட்டி ஃப்ளீட்ஸாக எடுத்து நான் வந்து பின் பண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர் ட்ரைனிங் பண்ணுறவங்களா இருந்துச்சுன்னா இது மாதிரி நீங்கள் வந்து சின்ன சின்னதாக பின்ஸ் யூஸ் பண்ணி, இல்லைன்னா இந்த மாதிரி கிளிப்பு யூஸ் பண்ணி இது மாதிரி சின்ன சின்ன ஃப்ளீட்ஸ் ரெடி பண்ணி அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணிங்கன்னா ஈஸியாக வரும். இதான் ஃபினிஷிங். நான் முடிச்சிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.